ஜுஸ் 20, அம்மன் ஹலக்க, பார்ட் 42. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்றியும் வானங்களையும் பூமியையும் படைத்து உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை இறக்கி வைப்பவன் யார்? பின்னர் அதைக் கொண்டு செழிப்பான தோட்டங்களை நாம் முளைக்கச் செய்கிறோம். அதன் மரங்களை முளைக்கச் செய்வது உங்களால் முடியாது. அவ்வாறிருக்க அல்லாஹ்வுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. ஆயினும் அவர்கள் தம் கற்பனைத் தெய்வங்களை அல்லாஹ்வுக்குச் சமமாக்கும் மக்களாகவே இருக்கிறார்கள். இந்த பூமியை வசிக்கத்தக்க இடமாக ஆக்கியவனும் அதனிடையே ஆறுகளை உண்டாக்கியவனும் அதற்காக அதன் மீது அசையா மலைகளை உண்டாக்கியவனும் இரு கடல்களுக்கிடையே தடுப்பை உண்டாக்கியவனும் யார்? அல்லாஹ்வுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் அறியாதவர்களாக இருக்கின்றனர். கஷ்டத்திற்குள்ளானவன் அவனை அழைத்தால் அவனுக்குப் பதில் கொடுத்து அவன் துன்பத்தை நீக்குபவனும் உங்களை இப்பூமியில் பின்தோன்றல்களாக ஆக்கியவனும் யார்? அல்லாஹ்வுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? இல்லை. எனினும் இவையெல்லாம் பற்றி நீங்கள் சிந்தித்துப் பார்ப்பது மிகக் குறைவேயாகும். கரையிலும் கடலிலுமுள்ள இருள்களில் உங்களை நேரான வழியில் செலுத்துபவன் யார்? மேலும் தன்னுடைய ரஹ்மத் என்னும் அருள்மாரிக்கு முன்னே நன்மாராயம் கூறுவன ஆக காற்றுகளை அனுப்பி வைப்பவன் யார்? அல்லாஹ்வுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? அவர்கள் இணை வைப்பவற்றை விட அல்லாஹ் மிகவும் உயர்வானவன். முதன் முதலில் படைப்பைத் துவங்குபவனும் பின்னர் அதனை மீண்டும் உண்டாக்கி வைப்பவனும் யார்? வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் உங்களுக்கு ஆகாரம் அளிப்பவன் யார்? அல்லாஹ்வுடன் வேறு நாயன் இருக்கின்றானா? நபியே, நீர் கூறுவீராக, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் உங்களுடைய ஆதாரங்களைக் கொண்டு வாருங்கள். இன்னும் நீர் கூறுவீராக, அல்லாஹ்வைத் தவிர்த்து வானங்களிலும் பூமியிலும் இருப்பவர் எவரும் மறைவாயிருப்பதை அறிய மாட்டார். எனினும் மரித்தோர் இறுதியில் எப்போது எழுப்பப்படுவார்கள் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள். ஆனால் மறுமையைப் பற்றிய அவர்களுடைய அறிவோ மிகக் கீழ் நிலையிலேயே உள்ளது. அவர்கள் அதிலும் பின்னும் சந்தேகத்திலேயே இருக்கின்றனர். அது மட்டுமா, அதைப் பற்றி அவர்கள் குருடர்களாகவே இருக்கின்றனர். ருகூஉ 6. மேலும் நிராகரிப்பவர்கள் கூறுகிறார்கள், நாங்களும் எங்கள் மூதாதையரும் மரித்து மண்ணாகிப் போன பின்னர் மீண்டும் வெளியே கொண்டு வரப்படுவோமா? நிச்சயமாக இந்த அச்சுறுத்தலானது எங்களுக்கும் எங்களுக்கு முன் சென்று போன எங்கள் மூதாதையருக்கும் வாக்களிக்கப்பட்டே வருகிறது. இது முன்னோர்களின் கட்டுக்கதைகளேயன்றி வேறில்லை என்று கூறுகின்றனர். பூமியில் பிரயாணம் செய்து குற்றவாளிகளின் முடிவு என்னாயிற்று என்று பாருங்கள் என்று அவர்களிடம் நபியே, நீர் கூறுவீராக. அவர்களுக்காக நீர் கவலைப்படாதீர். மேலும் அவர்கள் செய்யும் சூழ்ச்சியைப் பற்றியும் நீர் சங்கடத்தில் ஆக வேண்டாம். இன்னும் நீங்கள் உண்மை கூறுபவர்களாக இருந்தால் வேதனை பற்றிய இந்த வாக்குறுதி எப்பொழுது நிறைவேறும் என்று அவர்கள் கேட்கிறார்கள். நீங்கள் அவசரப்படுவதில் சில இப்பொழுதே உங்களுக்கு வந்து சேரக்கூடும்.
என்று நபியே நீர் கூறிவிடுவீராக. இன்னும் நிச்சயமாக உம் இறைவன் மனிதர்கள் மீது மிக்க கிருபையுடையவனாகவே இருக்கிறான். ஆனால் அவர்களில் பெரும்பாலோர் நன்றி செலுத்துவதில்லை. மேலும் அவர்களின் இருதயங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக உம் இறைவன் நன்கறிவான். வானத்திலும் பூமியிலும் மறைந்துள்ளவற்றினின்றும் எதுவும் லவ்ஹுல் மஹ்பூழ் என்னும் தெளிவான குறிப்பேட்டில் பதிவு செய்யப்படாமல் இல்லை. நிச்சயமாக இந்தக் குர்ஆன் பனூ இஸ்ராயீல்களுக்கு அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்ததில் பெரும்பாலானதை விவரித்துக் கூறுகிறது. மேலும் நிச்சயமாக இது முஃமின்களுக்கு நேர்வழியாகவும் ரஹ்மத்தாக நல்லருளாகவும் இருக்கிறது. நிச்சயமாக உம் இறைவன் இறுதியில் தம் கட்டளையைக் கொண்டு அவர்களுக்கிடையே தீர்ப்பளிப்பான். மேலும் அவன்தான் மிகைத்தவன் நன்கறிந்தவன். எனவே நபியே! அல்லாஹ்வின் மீதே முற்றிலும் நம்பிக்கை வைப்பீராக. நிச்சயமாக நீர் தெளிவான உண்மையின் மீது இருக்கின்றீர். நிச்சயமாக நீர் மரித்தோரைக் கேட்கும்படி செய்ய முடியாது. அவ்வாறே செவிடர்களையும் அவர்கள் புறங்காட்டித் திரும்பி விடும்போது உம் அழைப்பைக் கேட்கும்படி செய்ய முடியாது. இன்னும் நீர் குருடர்களையும் அவர்களுடைய வழிகேட்டிலிருந்து அகற்றி நேர்வழியில் செலுத்த முடியாது. எவர்கள் நம் வசனங்களை நம்புகிறார்களோ அவர்களைத்தான் அவற்றைக் கேட்கும்படி நீர் செய்ய முடியும். ஏனெனில் அவர்கள் அவற்றை முற்றிலும் ஏற்றுக் கொள்வர். அவர்கள் மீது வேதனையுடைய வாக்கு நெருங்கும்போது அவர்களுக்காக ஒரு பிராணியை பூமியிலிருந்து நாம் வெளியாக்குவோம். அது நிச்சயமாக மனிதர்கள் யார் யார் நம் வானங்களின் மீது உறுதி கொள்ளவில்லை என்று அவர்களுக்குச் சொல்லிக் காண்பிக்கும். ருகூ 7. அவர்களிலுள்ள ஒவ்வொரு சமுதாயத்தினரிலும் நம் வசனங்களைப் பொய்ப்பித்தவர்களைப் பிரித்து ஒரு படையாக நாம் சேகரிக்கும் நாளை நபியே நீர் நினைவூட்டுவீராக. அவர்கள் யாவரும் வந்ததும் நீங்கள் என் வசனங்களைச் சூழ்ந்தறியாத நிலையில் அவற்றைப் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தீர்களா? நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? என்று கேட்பான். அன்றியும் அவர்கள் செய்து வந்த அக்கிரமத்தின் காரணத்தினால் அவர்களின் மீது வேதனை பற்றிய வாக்கு ஏற்பட்டு விட்டது. ஆகவே அவர்கள் பேச மாட்டார்கள். நிச்சயமாக நாமே இரவை அதில் அவர்கள் ஓய்ந்திருப்பதற்காகவும் பகலை அவர்களுக்கு வெளிச்சமாகவும் ஆக்கினோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு நிச்சயமாக இதில் அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னும் ஸூர் எக்காளம் ஊதப்படும் நாளை நபியே நினைவூட்டுவீராக. அந்த நாளில் அல்லாஹ் நாடியவர்களைத் தவிர வானங்களில் இருப்பவர்களும் பூமியில் இருப்பவர்களும் திகிலடைந்து விடுவார்கள். அவ்வனைவரும் பணிந்தவர்களாக அவனிடம் வருவார்கள். இன்னும் நீர் மலைகளைப் பார்த்து அவை மிகவும் உறுதியாக இருப்பதாக எண்ணுகிறீர். எனினும் அந்நாளில் அவை மேகங்களைப் போல் பறந்தோடும். ஒவ்வொரு பொருளையும் உருவாக்கிய அல்லாஹ்வின் செயல் திறனாலேயே அவ்வாறு நிகழும். நிச்சயமாக அவன் நீங்கள் செய்வதை நன்கு அறிபவன்.
அந்நாளில் எவர் நன்மையைக் கொண்டு வருகிறாரோ அவருக்கு அதைவிட மேலானது உண்டு. மேலும் அவர்கள் அந்நாளில் திடுக்கத்தை விட்டும் அச்சந்தீர்ந்து இருப்பார்கள். இன்னும் எவர் தீமையைக் கொண்டு வருகிறாரோ அவர்களுடைய முகங்கள் குப்புற நரக நெருப்பில் தள்ளப்படும். நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றுக்கு அன்றி வேறு நீங்கள் கூலி கொடுக்கப்படுவீர்களா என்று கூறப்படும். இந்த ஊரை எவன் கண்ணியப்படுத்தியுள்ளானோ அந்த இறைவனை வணங்குமாறு நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். எல்லாப் பொருள்களும் அவனுக்கே உரியன. அன்றியும் அவனுக்கே முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கும்படியும் நான் ஏவப்பட்டுள்ளேன் என்று நபியே நீர் கூறுவீராக. இன்னும் குர்ஆனை ஓதி வரவும் நான் ஏவப்பட்டுள்ளேன். ஆகவே எவர் நேர்வழியை அடைகின்றாரோ அவர் நேர்வழி அடைவது அவரது நன்மைக்கேயாகும். அன்றியும் எவர் வழி கெடுகின்றாரோ அவருக்குக் கூறுவீராக, நிச்சயமாக நான் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான். இன்னும் கூறுவீராக, எல்லாப் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவன் சீக்கிரத்தில் உங்களுக்குத் தன் அத்தாட்சிகளைக் காண்பிப்பான். அப்போது அவற்றை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். மேலும் உம்முடைய இறைவன் நீங்கள் செய்வதை விட்டும் பாராமுகமாக இல்லை. அத்தியாயம் 28. சூரத்துல் கஸஸ் வரலாறுகள். ருகூ 9, வசனங்கள் 88. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். தா சீ மீம். இவை தெளிவான வேதத்தின் வசனங்களாகும். நம்பிக்கை கொள்ளும் மக்களுக்காக நாம் மூசாவுடையவும் ஃபிர்அவ்னுடையவும் வரலாற்றிலிருந்து உண்மையைக் கொண்டு உமக்கு ஓதிக் காண்பிக்கிறோம். நிச்சயமாக ஃபிர்அவ்ன் இப்பூமியில் பெருமையடித்துக் கொண்டு அந்தப் பூமியிலுள்ளவர்களைப் பல பிரிவினர்களாக்கி அவர்களிலிருந்து ஒரு கூட்டத்தாரைப் பலகீனப்படுத்தினான். அவர்களுடைய ஆண் குழந்தைகளை அறுத்துக் கொலை செய்து பெண் குழந்தைகளை உயிருடன் விட்டு வைத்தான். நிச்சயமாக அவன் குழப்பம் செய்வோரில் ஒருவனாக இருந்தான். ஆயினும் மிஸ்ர் பூமியில் பலகீனப்படுத்தப்பட்டோருக்கு நாம் உபகாரம் செய்யவும் அவர்களைத் தலைவர்களாக்கிவிடவும் அவர்களை நாட்டுக்கு வாரிசுகளாக்கவும் நாடினோம். இன்னும் அப்பூமியில் அவர்களை நிலைப்படுத்தி ஃபிர்அவ்னும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் இவர்களைப் பற்றி எவ்விஷயத்தில் பயந்து கொண்டிருந்தார்களோ அதைக் காண்பிக்கவும் நாடினோம். நாம் மூசாவின் தாயாருக்கு அவருக்கு உன் குழந்தைக்குப் பாலூட்டுவாயாக. அவர் மீது ஏதும் ஆபத்து வரும் என்று நீ பயப்படுவாயானால் அவரை ஆற்றில் எறிந்துவிடு. அப்பால் அவருக்காக நீ பயப்படவும் வேண்டாம், துக்கப்படவும் வேண்டாம். நிச்சயமாக நாம் அவரை உன்னிடம் மீள வைப்போம். இன்னும் அவரை நம் தூதர்களில் ஒருவராக்கி வைப்போம் என்று வஹி அறிவித்தோம். நதியில் மிதந்து வந்த அவரை ஃபிர்அவ்னுடைய குடும்பத்தினர் எடுத்துக் கொண்டார்கள். பிற்காலத்தில் அவர் அவர்களுக்கு விரோதியாகவும் துக்கம் தருபவராகவும் ஆவதற்காக. நிச்சயமாக ஃபிர்அவ்னும் ஹாமானும் அவ்விருவரின் படைகளும் தவறிழைப்பவர்களாகவே இருந்தனர். இன்னும் குழந்தையைக் கண்ட ஃபிர்அவ்னின் மனைவி, இக்குழந்தை எனக்கும் உங்களுக்கும் கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. இதை நீங்கள் கொன்று விடாதீர்கள். நமக்கு இவன் பயன் அளிக்கக் கூடும். அல்லது நாம் இவரை நம் புதல்வராக்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார். இன்னும் அவர்கள் இதன் விளைவு என்னவாகும் என்பதை உணர்ந்து கொள்ளவில்லை. மூஸாவின் தாயுடைய இருதயம் துக்கத்தால் வெறுமையாகி விட்டது. முஃமின்களில் நின்றுமுள்ளவளாய் இருப்பதற்காக நாம் அவள் உள்ளத்தை உறுதிப்படுத்தாது இருந்திருந்தால் அவள் மூஸா ஆற்றில் விடப்பட்டதை வெளிப்படுத்த முடுக்கியிருப்பாள். இன்னும் மூஸாவின் சகோதரியிடம் அவரை நீ பின் தொடர்ந்து செல் என்றும் தாய் கூறினாள். அவ்வாறே சென்று ஃபிர்அவ்னின் ஆட்கள் காண முடியாதபடி அவள் தூரத்திலிருந்து அவரைக் கவனித்து வந்தாள். நாம் முன்னதாகவே அவரை செவிலித்தாய்களின் பாலருந்துவதைத் தடுத்து விட்டோம். நாம் முன்னதாகவே அவரை செவிலித்தாயின் பாலருந்துவதைத் தடுத்து விட்டோம். அவருடைய சகோதரி வந்து கூறினாள், உங்களுக்காகப் பொறுப்பேற்று அவரைப் பாலூட்டி வளர்க்கக் கூடிய ஒரு வீட்டினரை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? மேலும் அவர்கள் அவர்கள் நன்மையை நாடுபவர்களாக இருப்பார்கள். இவ்வாறு அவருடைய தாயாரின் கண்குளிர்ச்சி அடையவும் அவள் துக்கப்படாதிருக்கவும் நிச்சயமாக அல்லாஹ்வின் வாக்குறுதி உண்மையானது என்பதை அவள் அறிந்து கொள்வதற்காகவும் நாம் அவரை அவர் தாயாரிடத்தே திரும்பச் சேர்த்தோம். எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் இதை அறிய மாட்டார்கள். ருகூ 2. இன்னும் அவர் வாலிபமடைந்து பக்குவ நிலை பெற்ற போது நாம் அவருக்கு ஞானத்தையும் கல்வியையும் அளித்தோம். இவ்வாறே நல்லோருக்கு நாம் நற்கூலி வழங்குகிறோம். ஒரு நாள் மூஸா மக்கள் அமர்ந்து துக்கத்தில் பராமுகமாக இருந்த போது நகரத்தில் நுழைந்தார். அங்கு இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்ததைக் கண்டார். ஒருவன் அவர் கூட்டத்தைச் சேர்ந்தவன். மற்றொருவன் அவர் பகைவன் கூட்டத்தைச் சேர்ந்தவன். பகைவனுக்கெதிராக உதவி செய்யுமாறு அவர் கூட்டத்தான் கோரினான். மூஸா அப்பகைவனை ஒரு குத்துக் குத்தினார். அவனை முடித்தார். இதனைக் கண்ட மூஸா, இது ஷைத்தானுடைய வேலை. நிச்சயமாக அவன் வழி கெடுக்கக் கூடிய பகிரங்கமான விரோதியாவான் என்று கூறினார். என் இறைவா! நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்து விட்டேன். ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். அப்போது அவன் அவரை மன்னித்தான். நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவனாகவும் கிருபை மிக்கவனாகவும் இருக்கிறான். என் இறைவா! என் மீது அருள் புரிந்ததன் காரணமாக நான் இனி ஒரு போதும் குற்றவாளிகளுக்கு உதவி செய்பவனாக இருக்க மாட்டேன் எனக் கூறினார்.
மேலும் தமக்கு என்ன நடக்குமோ என்று மறுநாள் காலையில் பயத்துடன் கவனித்துக் கொண்டு நகரத்தில் இருந்தபோது, முன்தினம் அவரிடம் உதவி கோரியவன் மீண்டும் அவரை உதவிக்காக கூச்சலிட்டு அழைத்தான். அதற்கு மூஸா, நிச்சயமாக நீ பகிரங்கமான கலகக்காரனாய் இருக்கிறாய் என்று அவனிடம் கூறினார். பின்னர் மூஸா தம்மிருவருக்கும் பகைவனாக இருந்தவனைப் பிடிக்க நாடியபோது, அவன் இதைத்தான் தன்னையே அவர் பிடிக்க வருகிறார் என்று எண்ணி, மூஸாவே! நேற்று ஒரு மனிதனை நீர் கொலை செய்தது போல் என்னையும் கொலை செய்ய நாடுகிறீரா? இப்பூமியில் அக்கிரமம் செய்பவராகவே இருக்க நீர் நாடுகிறீர். மேலும் இரக்கம் ஏற்படுத்துவோரில் ஒருவராக நீர் இருக்க நாடவில்லை என்று கூறினான். பின்னர் நகரத்தின் ஒரு கோடியிலிருந்து நன்மனிதர் ஒருவர் ஓடி வந்து, மூஸாவே! நிச்சயமாக இந்நகரப் பிரமுகர்கள் ஒன்று கூடி உம்மைக் கொன்று விட வேண்டும் என ஆலோசனை செய்கிறார்கள். ஆகவே நீர் இங்கிருந்து வெளியேறி விடுவீராக. நிச்சயமாக நான் உன் நன்மையை நாடுபவர்களில் ஒருவனாவேன் என்று கூறினார். ஆகவே அவர் பயத்துடனும் கவனமாகவும் அந்நகரத்தை விட்டுக் கிளம்பிவிட்டார். என் இறைவா! இந்த அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீ என்னைக் காப்பாற்றுவாயாக என்று பிரார்த்தித்தார். ருகூ 3. பின்னர் அவர் மத்யன் நாட்டின் பக்கம் சென்றபோது, என் இறைவன் என்னை நேரான பாதையில் செலுத்தக்கூடும் என்று கூறினார். இன்னும் அவர் மத்யன் நாட்டுத் தண்ணீர்த் துறையின் அருகே வந்த போது, அவ்விடத்தில் ஒரு கூட்டத்தார் தம் கால்நடைகளுக்குத் தண்ணீர் புகட்டிக் கொண்டிருந்ததைக் கண்டார். அவர்களைத் தவிர பெண்கள் இருவர் தங்கள் ஆடுகளுக்குத் தண்ணீர் புகட்டாது ஒதுங்கி நின்றதைக் கண்டார். உங்களிருவரின் விஷயம் என்ன என்று அப்பெண்களிடம் அவர் கேட்டார். அதற்கு இம்மேய்ப்பர்கள், தண்ணீர் புகட்டி விட்டு விலகும் வரை நாங்கள் எங்கள் ஆடுகளுக்குத் தண்ணீர் புகட்ட முடியாது. மேலும் எங்கள் தந்தை மிகவும் வயது முதிர்ந்தவர் என்று அவ்விருவரும் கூறினார்கள். ஆகையால் அவ்விருவருக்காக அவர் ஆட்டு மந்தைக்குத் தண்ணீர் புகட்டினார். பிறகு அவர் ஒரு மர நிழலில் ஒதுங்கி, என் இறைவா! நீ எனக்கு இறக்கியருளும் நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று கூறினார். சிறிது நேரத்திற்குப் பிறகு அவ்விரு பெண்களில் ஒருவர் நாணத்துடன் நடந்து மூஸாவின் முன் வந்து, எங்களுக்கு நீங்கள் தண்ணீர் புகட்டியதற்கான கூலியை உங்களுக்கு வழங்குவதற்காக எங்கள் தந்தை உங்களை அழைத்திருக்கிறார் என்று கூறினார். இவ்வாறாக மூஸா அவரிடம் வந்த போது தம் வரலாற்றை எடுத்துச் சொன்னார். அதற்கவர், பயப்படாதீர், அக்கிரமக்கார சமூகத்தாரை விட்டும் நீர் தப்பித்துவிட்டீர் என்று கூறினார். அவ்விரு பெண்களில் ஒருவர் கூறினார், என் அருமைத் தந்தையே! நீங்கள் இவரைக் கூலிக்கு அமர்த்திக் கொள்ளுங்கள். நீங்கள் கூலிக்கு அமர்த்துபவர்களில் நிச்சயமாக இவர் மிகவும் மேலானவர். பலமுள்ளவர், நம்பிக்கையானவர். அப்போது அவர் மூஸாவிடம் கூறினார், நீர் எனக்கு 8 ஆண்டுகள் வேலை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையின் மீது என்னுடைய இவ்விரு பெண்களில் ஒருவரை உமக்கு மணமுடித்துக் கொடுக்க நிச்சயமாக நான் நாடுகிறேன். ஆயினும் நீர் 10 ஆண்டுகள் பூர்த்தி செய்தால் அது உம் விருப்பம். நான் உமக்குச் சிரமத்தைக் கொடுக்க விரும்பவில்லை. இன்ஷா அல்லாஹ் என்னை நல்லவர்களில் உள்ளவராகக் காண்பீர். அதற்கு மூஸா கூறினார், இதுவே எனக்கும் உங்களுக்குமிடையே ஒப்பந்தமாகும். இவ்விரு தவணைகளில் நான் எதை நிறைவேற்றினாலும் என் மீது குற்றமில்லை.
நாம் பேசிக் கொள்வதற்கு அல்லாஹ்வே சாட்சியாக இருக்கின்றான். ருகூ 4. ஆகவே மூஸா தம் தவணையை முடித்துக் கொண்டு தம் குடும்பத்துடன் பயணம் செய்து கொண்டிருந்த போது தூர் மலையின் பக்கத்தில் ஒரு நெருப்பைக் கண்டார். அவர் தம் குடும்பத்தாரிடம், நீங்கள் இங்கு சிறிது தங்குங்கள். நிச்சயமாக நான் ஒரு நெருப்பைக் காண்கிறேன். நான் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு செய்தியையோ அல்லது நீங்கள் குளிர் காயும் பொருட்டு ஒரு நெருப்புக் கங்கையோ கொண்டு வருகிறேன் என்று கூறினார். அவர் நெருப்பின் அருகே வந்த போது அங்குள்ள பாக்கியம் பெற்ற அப்பள்ளத்தாக்கிலுள்ள ஓடையின் வலப்பக்கத்தில் ஒரு மரத்திலிருந்து மூஸாவே! நிச்சயமாக நானே அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் என்று கூப்பிடப்பட்டார். உம் கைத்தடியைக் கீழே எறியும் என்று கட்டளையிட்டார். அவ்வாறு எறிந்ததும் அது பாம்பைப் போன்று நெளிவதைக் கண்டு அவர் திரும்பிப் பார்க்காமல் பின்வாங்கி ஓடினார். அப்பொழுது மூஸாவே! முன்னோக்கி வாரும். இன்னும் அஞ்சாதீர். நீர் அடைக்கலம் பெற்றவர்களில் உள்ளவர். உம் கையை உம் சட்டைக்குள் புகுத்தும். அது ஒளி மிக்கதாய் மாசற்ற வெண்மையாய் வெளிவரும். இன்னும் நீர் அச்சம் படுங்காலை உம்முடைய கைகளை உம் விலாவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். இவ்விரண்டும் ஃபிர்அவ்னுக்கும் அவனுடைய பிரதானிகளுக்கும் உரிய உம் இறைவனால் அளிக்கப்பட்ட இரு அத்தாட்சிகளாகும். நிச்சயமாக அவர்கள் பாவம் செய்யும் சமூகத்தாராகவே இருக்கிறார்கள் என்றும் அவருக்குக் கூறப்பட்டது. அதற்கு அவர், என் இறைவா! நிச்சயமாக நான் அவர்களில் ஒருவனைக் கொன்று விட்டேன். ஆகையால் அவர்கள் என்னைக் கொலை செய்து விடுவார்கள் என்று பயப்படுகிறேன் என்று கூறினார். இன்னும் என் இறைவா! சகோதரர் ஹாரூன் அவர் என்னை விட பேச்சில் மிக்க தெளிவானவர். ஆகவே என்னுடைய உதவியாய் நீ அவரை அனுப்பி வைப்பாயாக. என்னை அவர் மெய்ப்பிப்பார். நிச்சயமாக அவர்கள் என்னைப் பொய்ப்பிப்பார்கள் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறினார். அல்லாஹ் கூறினான், நாம் உம் கையை உம் சகோதரரைக் கொண்டு வலுப்படுத்துவோம். நாம் உங்கள் இருவருக்குமே வெற்றியளிப்போம். ஆகவே அவர்கள் உங்கள் இருவரையும் நெருங்கவும் முடியாது. நம்முடைய அத்தாட்சிகளைக் கொண்டு நீங்களிருவரும் உங்களைப் பின்பற்றுவோரும் மிகைத்து விடுவீர்கள். ஆகவே மூஸா அவர்களிடம் நம்முடைய தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்த போது அவர்கள், இது இட்டுக் கட்டப்பட்ட சூனியமே அன்றி வேறில்லை. இன்னும் நம்முடைய முன்னோர்களான நம் மூதாதையர்களிடத்திலும் இதைக் கேள்விப்பட்டதில்லை என்று கூறினார்கள். அப்போது மூஸா கூறினார், அவனிடமிருந்து நேர்வழியுடன் வருபவர் யாரென்றும் இறுதியாக சுவன வீடு யாருக்கு உள்ளது என்பதையும் என் இறைவன் நன்கறிவான். நிச்சயமாக அக்கிரமம் செய்வோர் வெற்றி பெற மாட்டார்கள். இன்னும் ஃபிர்அவ்ன் சொன்னான், பிரமுகர்களே! என்னைத் தவிர உங்களுக்கு வேறொரு நாயன் இருக்கிறான் என்பதாக நான் அறியவில்லை. ஆதலின் ஹாமானே! களிமண் மீது எனக்காக நீ தீயை மூட்டி செங்கல் செய்து பிறகு எனக்காக ஓர் உயரமான மாளிகையைக் கட்டுவாயாக. அதன் மேல் ஏறி நான் மூஸாவின் இறைவனைப் பார்க்க வேண்டும். மேலும் நிச்சயமாக அவன் இவரைப் பொய்யர்களில் நின்றுமுள்ளவர் என்றே கருதுகிறேன். மேலும் அவனும் அவனுடைய படைகளும் பூமியில் நியாயமின்றிப் பெருமையடித்துக் கொண்டனர். மேலும் அவர்கள் நம்மிடம் நிச்சயமாகத் திரும்பக் கொண்டு வரப்பட மாட்டார்கள் என்றும் எண்ணிக் கொண்டார்கள். ஆகையால் நாம் அவனையும் அவன் படைகளையும் பிடித்தோம். பிறகு அவர்களைக் கடலில் மூழ்கிவிடுமாறு எறிந்துவிட்டோம். ஆகவே அக்கிரமக்காரர்களின் முடிவு என்ன ஆயிற்றென்று நபியே நீர் கவனித்துக் கொள்ளும். மேலும் மக்களை நரக நெருப்பில் அழைத்துச் செல்லும் தலைவர்களாகவே நாம் அவர்களை ஆக்கியிருந்தோம். இன்னும் கியாம நாளன்று அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். இன்னும் இவ்வுலகில் அவர்களைச் சாபம் தொடருமாறு நாம் செய்தோம். கியாம நாளில் அவர்கள் இகழப்பட்டவர்களாகவே இருப்பார்கள். ருகூ 5. இன்னும் முந்தைய தலைமுறையார்களை நாம் அழித்த பின் திடனாக மூசாவுக்கு தவ்ராத் வேதத்தைக் கொடுத்தோம். மனிதர்கள் சிந்தித்து உபதேசம் பெறும் பொருட்டு அவர்களுக்கு ஞானப் பிரகாசங்களாகவும் நேர்வழி காட்டியாகவும் அருட்கொடையாகவும் அது இருந்தது. மேலும் நாம் மூசாவுக்குக் கட்டளையிட்டோம். கட்டளைகளைக் கடமையாக்கிய சமயம் நீர் தூர் மலைக்கு மேற்குத் திசையில் இருக்கவில்லை. அந்நிகழ்வைப் பார்ப்பவர்களில் ஒருவராகவும் நீர் இருக்கவில்லை. எனினும் அவர்களுக்குப் பின் நாம் அநேக தலைமுறையினர்களை உண்டாக்கினோம். அவர்கள் மீது காலங்கள் பல கடந்து விட்டன. அன்றியும் நீர் மத்யன் வாசிகளிடம் வசிக்கவும் இல்லை. அவர்களுக்கு நம் வசனங்களை நீர் ஓதிக் காண்பிக்கவும் இல்லை. எனினும் நாம் தூதர்களை அனுப்பி வைப்போராகவே இருந்தோம். இன்னும் நாம் மூசாவை அழைத்த போது நீர் தூர் மலையின் பக்கத்தில் இருக்கவும் இல்லை. எனினும் எந்த மக்களுக்கு உமக்கு முன்னால் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் அனுப்பப்படவில்லையோ அவர்கள் நல்லுபதேசம் பெறும் பொருட்டு அவர்களை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காக உமக்கு உம் இறைவனிடமிருந்து அருட்கொடையாக இவை கூறப்படுகிறது. அவர்களுடைய கைகள் செய்து முற்படுத்திய தீவினை காரணமாக அவர்களுக்கு ஏதேனும் சோதனை வரும்போது அவர்கள், எங்கள் இறைவா! நீ எங்களுக்குத் தூதர் ஒருவரை அனுப்பி வைத்திருக்க வேண்டாமா? அப்போது நாங்கள் உன் வசனங்களைப் பின்பற்றி நாங்களும் முஃமின்களில் உள்ளவர்களாகி இருப்போமே என்று கூறாதிருக்கும் பொருட்டு உம்மை அவர்களிடையே தூதராக அனுப்பினோம். எனினும் இப்பொழுது நம்மிடமிருந்து சத்திய மார்க்கமும் அவர்களிடம் வந்த போது மூசாவுக்குக் கொடுக்கப்பட்டது போன்று இவருக்கு ஏன் கொடுக்கப்படவில்லை என்று கேட்கிறார்கள். அதற்கு முன்னர் மூசாவுக்குக் கொடுக்கப்பட்டதையும் அவர்களின் மூதாதையர்கள் நிராகரிக்கவில்லையா? இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், திருக்குர்ஆனும் தவ்ராத்தும் ஒன்றையொன்று உறுதிப்படுத்தும் இரண்டு சூனிய மந்திரங்களே என்று. இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நாங்கள் இவை அனைத்தையும் நிராகரிக்கிறோம் என்று. ஆகவே நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவ்விரண்டையும் விட நேர்வழி காட்டக்கூடிய வேதத்தை அல்லாஹ்விடமிருந்து நீங்கள் கொண்டு வாருங்கள். நானும் அதைப் பின்பற்றுகிறேன் என்று நபியே நீர் கூறும். உமக்கு அவர்கள் பதில் கூறாவிடில் நிச்சயமாக அவர்கள் தம் மன இச்சைகளையே பின்பற்றுகிறார்கள் என்று நீர் அறிந்து கொள்ளும். இன்னும் அல்லாஹ்விடமிருந்து நேர்வழிகாட்டியின்றி தன் மன இச்சையைப் பின்பற்றுபவனைவிட மிக வழி கெட்டவன் எவன் இருக்கிறான்? நிச்சயமாக அல்லாஹ் அக்கிரமக்கார சமூகத்தாருக்கு நேர்வழி காட்ட மாட்டான். ருகூ 6. இன்னும் அவர்கள் நல்லுபதேசம் பெறுவதற்காக நாம் அவர்களுக்கு அவ்வப்போது வேத வாக்கை அனுப்பிக் கொண்டே இருந்தோம். இதற்கு முன்னர் எவர்களுக்கு நாம் வேதத்தைக் கொடுத்திருக்கிறோமோ அவர்களும் இதன் மீது நம்பிக்கை கொள்கிறார்கள். மேலும் இது அவர்களுக்கு ஓதிக் காண்பிக்கப்பட்டால் அவர்கள், நாங்கள் இதை நம்புகிறோம். நிச்சயமாக இது நம்முடைய இறைவனிடமிருந்து வந்துள்ள சத்திய வசனமாகும். இதற்கு முன்னரே நாங்கள் இறைவனுக்கு முற்றிலும் வழிபட்ட முஸ்லிம்களாகவே இருந்தோம் என்று கூறுகிறார்கள். இவர்கள் பொறுமையை மேற்கொண்டமைக்காக இருமுறை நற்கூலி அளிக்கப்படுவார்கள். மேலும் இவர்கள் நன்மையைக் கொண்டு தீமையைத் தடுத்துக் கொள்வார்கள். நாம் அவர்களுக்குக் கொடுத்தவற்றிலிருந்து தான தர்மங்களில் செலவும் செய்வார்கள். அன்றியும் இவர்கள் வீணானதைச் செவியுற்றால் அதைப் புறக்கணித்து, எங்களுக்கு எங்கள் அமல்கள், உங்களுக்கு உங்கள் அமல்கள். ஸலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தி உண்டாகுக. அநியாயக்காரர்களை நாங்கள் விரும்புவதில்லை என்று கூறுவார்கள். நபியே! நீர் நேசிப்பவர்களையெல்லாம் நிச்சயமாக நேர்வழி செலுத்திவிட உம்மால் முடியாது. ஆனால் அல்லாஹ் தான் நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துகிறான். மேலும் நேர்வழி பெற்றவர்களை அவன் நன்கறிகிறான். இன்னும் அவர்கள், நாங்கள் உம்முடன் சேர்ந்து இந்நேர் வழியை குர்ஆனை பின்பற்றுவோமானால் எங்கள் நாட்டை விட்டு நாங்கள் தூக்கி எறியப்படுவோம் என்று கூறுகிறார்கள். நாம் அவர்களைச் சங்கையான இடத்தில் பாதுகாப்பாக வசிக்கும்படி வைக்கவில்லையா? அவ்விடத்தில் ஒவ்வொரு வகைக் கனி வர்க்கமும் நம்மிடமிருந்துள்ள உணவாகக் கொண்டு வரப்படுகிறது. எனினும் அவர்களில் பெரும்பாலோர் இதை அறிய மாட்டார்கள். தங்களுடைய வாழ்க்கை வசதிகளைச் செருக்கினால் அழிச்சாட்டியம் செய்து கொண்டிருந்த எத்தனையோ ஊரார்களை நாம் அழித்திருக்கிறோம். இவை யாவும் அவர்கள் வாழ்ந்த இடங்களேயாகும். அவர்களுக்குப் பின் சொற்பமான நேரம் தவிர அங்கு எவரும் வசிக்கவில்லை. மேலும் நாமே அவர்களுக்கு வாரிசுகளாக்கினோம். நபியே! நம் வசனங்களை அவர்களுக்கு ஓதிக் காண்பிக்கும் தூதர் ஒருவரை அவர்களுடைய தலைநகருக்கு அனுப்பி வைக்காத வரையில் எந்த ஊர்களையும் உம்முடைய இறைவன் அழிப்பவனாக இல்லை. மேலும் எந்த ஊரையும் அதன் மக்கள் அக்கிரமக்காரர்களாக இல்லாத வரையில் நாம் அழிப்பவராகவும் இல்லை. மேலும் உங்களுக்குக் கொடுக்கப்பட்டிருப்பவை எல்லாம் அற்பமாகிய இவ்வுலக வாழ்க்கையின் சுகமும் அதனுடைய அலங்காரமும்தான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருப்பவை மிக மேலானவையாகவும் நிலையானவையாகவும் இருக்கின்றன. இதை நீங்கள் அறிந்து கொள்ள